பாபாவோட பரிபூர்ண அருள் கிடைக்கும்.
ஃபோனில் போட்டால் பார்த்து சொல்லிடுவாங்க. ஃபோனில் அந்த டேட்டுக்கு போட்டால் வந்துச்சு.
சாய்நாத் மகாராஜுக்கு எல்லாரும் எல்லாம் ஜெயின்னு சொல்லுங்கம்மா. சாய்நாத் மகாராஜுக்கு, சாய்நாத் மகாராஜுக்கு, சாய்நாத் மகாராஜுக்கு, சாய்நாத் மகாராஜுக்கு, சாய்நாத் மகாராஜுக்கு, சாய்நாத் மகாராஜுக்கு. எல்லாரும் நல்லா சத்தமா சொல்லுங்கம்மா. சாய்நாத் மகாராஜுக்கு, சாய்நாத் மகாராஜுக்கு, சாய்நாத் மகாராஜுக்கு, சாய்நாத் மகாராஜுக்கு, சாய்நாத் மகாராஜுக்கு, சாய்நாத் மகாராஜுக்கு.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா பாபாவோட அனுகிரகம் பரிபூர்ணமா உங்க எல்லாருக்கும் கிடைச்சிருக்கு. இந்த சாய்நாத் மகாராஜிக்கு ஜெய் அப்படின்னா வெற்றி அப்படின்னு அர்த்தம். நம்ம பாபா கிட்ட ஒவ்வொரு நாளும் எனக்கு வெற்றி அடை செய், என்னோட வாழ்க்கையில உயர்ந்திருக்கணும், வாழ்க்கையில வளங்களும் நலங்களும் பெறணும், என்னுடைய அனுகிரகம் பரிபூர்ணமா கிடைக்கணும் அப்படின்றதுக்காக இந்த ஜெய் ஜெய் நம்ம சொல்றோம். வாழ்க்கையில நம்ம ஒவ்வொரு நாளும் நிறைய விஷயங்களுக்கு நம்ம கஷ்டப்படுறோம், பணத்துக்காக கஷ்டப்படுறோம். இப்ப குழந்தைங்களுடைய ரிசல்ட் எல்லாம் வந்துருச்சு. அடுத்து பேரண்ட்ஸோட பெரிய கவலை என்ன தெரியுமா? அந்த பையனுக்கு ஒரு இன்ஜினியரிங் சீட்டோ இல்லை மெடிக்கல் சீட்டோ கிடைக்கும் பொழுது இந்த பணம் எங்க இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு, ஆனா அதெல்லாம் தாண்டி தெய்வத்து மேல ஒரு நம்பிக்கை, பாபா மேல ஒரு நம்பிக்கை வச்சிருவோம். எப்படியாவது அந்த குழந்தைக்கு அந்த காலேஜில் சீட்டு கிடைச்சிடணும், எல்லா பசங்களுக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கு அந்த பணத்தை எப்படியாவது கொடுத்துரு பாபா, ஏற்பாடு பண்ணி கொடு, என்னுடைய உழைப்பு தங்கணும் அப்படின்னு நம்ம எல்லாரும் வேண்டுறோமா? பாபாவோட ஆசீர்வாதத்துல நிறைய பக்தர்கள் அன்னதானங்களுக்கு கொடுக்குறீங்க. உங்களுடைய அன்பு பாசம் ரொம்ப விலை உயர்ந்ததுமா. அதே மாதிரி பாபா முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அரிசி, பருப்பு, எண்ணெய், நிறைய பொருட்கள் வாங்கி நீங்க கூட நிறைய குழந்தைங்களுக்காக நிறைய வேண்டுதல்களாக பிரார்த்தனை பண்ணி நிறைய பேர் அன்னதானங்களுக்கெல்லாம் கொடுக்குறாங்க. அந்த அன்னதானம் கொடுக்கக்கூடிய அன்பர்கள் எல்லாரும் கொஞ்சம் கைத்தட்டி மனசார வாழ்த்துங்கம்மா. அவங்க நோய் நொடி இல்லாம அவங்க குழந்தைங்களாம் நல்லபடியா இருக்கணும்னு மனசார இப்ப கூட.